السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. وقال تعالى: إن أكرمكم عند الله أتقاكم. وقال تعالى: إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية. قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وخير الحدي حدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜுமாவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய மனிதர்களிலேயே தான் சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்ற ஆசை இருப்பதை நாம் நடைமுறையில் பார்க்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் தனக்குள் இப்படி ஒரு ஆசையை வைத்திருக்கிறான். அது என்ன ஆசை? இங்கு இருக்கக்கூடிய மனிதர்களில் நான் தான் சிறந்தவன் என்ற அடையாளம் எனக்கு வேண்டும் என்ற ஆசையுடையவனாக இருக்கிறான். இன்னும் சிலர் தனக்கு விருப்பமானவர்களை பாராட்டும் பொழுது, புகழும் பொழுது, நீங்கள் தான் மனிதர்களிலேயே சிறந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே அவருடைய தகுதி, கல்வி, பதவி இது போன்ற சில காரணங்களால் சிலர் சிலரை சிறந்தவர்கள் என்று புகழுகிறார்கள். இன்னும் சிலர் அவர்களை கொண்டு நமக்கு ஏதாவது பயன் கிடைக்கும் என்பதற்காக அவர் தகுதியே இல்லாதவராக இருந்தாலும் அவரையும் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
உண்மையிலேயே சிறந்தவர் என்று நியாயமாக புகழப்படுபவர்கள் ஒரு சிலர், இன்னும் சிலர் அவர்களுக்கு அந்த தகுதி இல்லை என்றாலும் அவர்களால் நமக்கு ஏதாவது பயன் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தகுதியற்றவர்களை எல்லாம் மக்கள் சிறந்தவர்கள் நீங்கள்தான், மனிதர்களிலேயே நீங்கள் தான் சிறந்தவர் என்றெல்லாம் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, இவர்களெல்லாம் உண்மையிலேயே புகழுகிறார்களா, பொய்யாக புகழுகிறார்களா, பயன் கருதி புகழுகிறார்களா? நமக்குள் நாம் சிறந்தவராக இருக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதே, அதற்கு நாம் தகுதியானவர்களா? இதையெல்லாம் ஒரு புறம் வைத்து விடுவோம். இவை சரியாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். ஆனால் எந்த விதமான சந்தேகத்திற்கும் இடமில்லாத ஒரு விஷயம் என்று சொல்லுவதாக இருந்தால், அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் யாரை மனிதர்களிலேயே சிறந்தவர்கள் என்று சொல்லுகிறார்களோ அவர்கள் உண்மையிலேயே சிறந்தவர்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹும் அவனுடைய தூதரும் யாரையெல்லாம் மனிதர்களிலேயே சிறந்தவர்கள் என்று சொல்லுகிறார்களோ அவர்கள் உண்மையிலேயே சிறந்தவர்கள். அந்த பட்டியலில் நானும் நீங்களும் இடம்பெற வேண்டும் என்றால் நமக்குள் சில தன்மைகள் வர வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு பட்டியலிட்டு சொல்லுகிறது. அந்த வகையில் அல்லாஹுடைய அவனுடைய தூதருடைய வார்த்தைகளால் மனிதர்களிலேயே சிறந்தவர்கள் என்று யாரையெல்லாம் அடையாளப்படுத்துகிறார்களோ அந்த பட்டியலில் நாமும் இடம்பெற வேண்டுமானால் நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விகளுக்குரிய பதிலைத்தான் மனிதர்களில் சிறந்தவர்கள் என்ற தலைப்பின் கீழ் இன்றைய ஜும்ஆவுடைய சிந்தனையாக சுருக்கமாக சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அன்பானவர்களே, அழைப்பு பணி, இந்த வார்த்தை, இந்த வாசகம் நமக்கெல்லாம் அதிகமாக பழக்கப்பட்ட ஒரு வாசகம். மக்களை நன்மையின் பக்கம் அழைக்க வேண்டும், தீமையை விட்டு தடுக்க வேண்டும், இதைத்தான் அழைப்பு பணி என்று சொல்லுகிறோம். இந்த பணியை பொறுத்தவரை இதை நபிமார்கள் மட்டுமே செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் மட்டும்தான் இந்த பணியை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அல்லாஹ் தன்னுடைய பேர் அருளால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினராகிய நமக்கு இந்த பணியை கொடுத்து, யார் இந்த பணியை செய்கிறார்களோ அவர்கள் மனிதர்களில் சிறந்தவர்கள் என்று அடையாளப்படுத்துகிறார். திருக்குர்ஆனுடைய மூன்றாவது அத்தியாயம் நூற்று பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் இது பற்றி பேசுகிறார். குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சிறந்த சமுதாயமாக நீங்கள் விளங்கி கொண்டிருக்கிறீர்கள். அன்பானவர்களே, நம்மை சிறந்த சமுதாயம் என்று சொல்லிவிட்டு அந்த சிறந்த சமுதாயம் என்ற சிறப்பை நீங்கள் பெற வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன?
தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ். மூன்று விஷயங்களை அல்லாஹ் சொல்லுகிறான். நன்மையை ஏவி தீமையை தடுத்து அல்லாஹுவை ஈமான் கொள்ளக்கூடிய இந்த மூன்று தன்மைகள் உங்களிடம் இருக்குமேயானால் நீங்கள் தான் மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சிறந்த சமுதாயத்தினர். உடனே நம்ம எல்லாருக்குமே நாம தான் தாவா பணி செய்கிறோமே, நாம் தான் அழைப்பு பணி செய்கிறோமே. அன்பானவர்களே, செய்கிறோம் என்ற அந்த கருத்து மாற்று கருத்து இல்லை. அழைப்பு பணி செய்கிறோம் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. செய்ய வேண்டிய விதத்தில் செய்கிறோமா? செய்கிறோம். யாரிடத்தில் நன்மையை ஏவினால் பிரச்சனை வராதோ அவங்களுக்கு மட்டும் சொல்லுவோம். யாருடைய தீமையை தடுத்தால் அவர்கள் நம்மை எதிர்க்க மாட்டார்களோ அவர்களுக்கு மட்டும் சொல்லுவோம். யாரு ஏழையோ அவனுக்கு சொல்லுவோம், பணக்காரங்களுக்கு சொல்ல மாட்டோம். கொஞ்சம் படிச்சவனா ஒருத்தன் இருக்கான்னா அவனுக்கு சொல்ல மாட்டோம். ஒரு ஆலிம் மார்க்கத்துக்கு முரணான காரியத்தை செய்வார், அவரிடம் சொல்ல மாட்டோம். நாம் ஒரு பட்டியலை தயார் செய்து வைத்திருக்கிறோம். இன்னாருக்கு மட்டும்தான் நன்மையை ஏவுவோம், இன்னாருக்கு மட்டும்தான் தீமையை தடுப்போம். இது அழைப்பு பணி அல்ல. யாராக இருந்தாலும் அவர் ஒரு நன்மையை விடுகிறார் என்றால் அதை ஏவுவது, யாராக இருந்தாலும் அவர் ஒரு தீமையை செய்கிறார் என்றால் அதை தடுப்பது, அதற்கு பேர் தான் அழைப்பு பணி. நம்முடைய மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு எங்கு நன்மையை ஏவினால் எங்கு தீமையை தடுத்தால் பிரச்சனை வராதோ அங்க செஞ்சா மனிதர்களில் சிறந்தவர்களாக நானும் நீங்களும் ஆக முடியாது. அன்பானவர்களே, மனிதர்களில் சிறந்தவர்களாக ஆகுவதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய முதல் வழிகாட்டுதல் தாவா பணி, அழைப்பு பணி செய்தால் அவர்கள் மனிதர்களில் சிறந்தவர்கள். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லக்கூடிய அடையாளம் இறையச்சம். உண்மையிலேயே ஒரு மனிதனிடத்தில் அல்லாஹுவை பற்றிய பயம் இருக்கும் என்று சொன்னால் அவன் மறுமைக்கான முயற்சிகளை சரியாக செய்ய முடியும், செய்கிறான் என்பது அடையாளம். உடனே சொல்லுவோம், அதேதான் நாங்கள் அல்லாஹ்வை பயப்படுறோமே. பயப்படுகிறோம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. பயப்பட வேண்டிய விதத்தில் பயப்படுகிறோமா? பல நேரங்களில் சர்வசாதாரணமாக தவறான காரியங்களில் ஈடுபடுகிறோம். என்னுடைய உள்ளத்தில் இரையச்சம் இருக்கும் என்றால் அந்த இரையச்சம் என்னை அந்த தவறான காரியத்தை விட்டு தடுக்கும். பல நேரங்களில் சர்வசாதாரணமாக நன்மைகளை விடுகிறோம். உண்மையிலே நம்முடைய உள்ளத்தில் இரையச்சம் இருந்தால் நன்மையை விடுவதை விட்டும் நம்மை அந்த இரையச்சம் தடுக்கும். அந்த இரையச்சம் யாரிடத்தில் இருக்கிறதோ அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதிமூன்றாவது வசனத்திலே சொல்லுகிறான், இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும்.
அல்லாஹ்விடத்தில் உங்களில் சிறந்தவர், மரியாதைக்குரியவர், கண்ணியத்திற்குரியவர் யார் தெரியுமா? அல்லாஹ்விடத்தில் ஒருத்தர் மரியாதைக்குரியவராக கருதப்படுகிறார் என்றால், அல்லாஹ்வின் பார்வையில் மனிதர்களிலேயே ஒருவர் சிறந்தவராக இருக்கிறார் என்றால், அதை விட பெரிய சிறப்பு வேறு எதுவாக இருக்க முடியும்? அந்த சிறப்பை பெறுவதற்கான அடையாளமாக அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களில் யார் அல்லாஹுவை அதிகம் அஞ்சுகிறார்களோ அவரே உங்களில் அல்லாஹ்விடத்தில் மரியாதைக்குரியவர், சிறந்தவர் என்று சொல்லுகிறார். இதே கருத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்டு புகாரி எனும் ஹதீஸ் நூலில் மூவாயிரத்து நானூற்று தொண்ணூறாவது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுவை யார் அதிகம் அஞ்சுகிறார்களோ அவர்களே அல்லாஹ்விடத்தில் மனிதர்களிலேயே சிறந்தவர். அன்பானவர்களே, இந்த சிறப்பை அடைவதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார், தொன்னூற்றி எட்டாவது அத்தியாயம் ஏழாவது வசனத்தில் சொல்லுகிறான், இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி உலாயிக ஹும் கைருல் பரியா. யார் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்களை செய்கிறார்களோ அவர்கள்தான் மனிதர்களிலேயே சிறந்தவர்கள். ஹைருல் பரியா, மனிதர்களிலேயே சிறந்தவர்கள். ரெண்டு விஷயம் அல்லாஹுவால் சொல்லப்படுகிறது. ஒன்று, நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்றால் என்ன? பல முறை விளக்கி இருக்கிறோம். அல்லாஹ் சொல்லக்கூடிய விதத்தில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொள்வது என்பது வேறு, அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய விதத்தில் நம்பிக்கை கொள்வது என்பது வேறு. அந்த நம்பிக்கையைத்தான் அல்லாஹ் இங்கே பேசுகிறான். நற்செயல்களை செய்வது என்பது வேறு, இஸ்லாம் சொல்லக்கூடிய வகையில் நற்செயல்களை செய்வது என்பது வேறு. எனக்கு எதுவெல்லாம் நன்மை என்று தோன்றுகிறதோ அது அல்ல. ஊரில் எல்லோரும் எதை நன்மை என்று சொல்லுகிறார்களோ அவை அல்ல. எதை அல்லாஹும் அவனுடைய தூதரும் நற்செயல்கள் என்று சொல்லுகிறார்களோ அவற்றை அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறான். வஅமிலு ஸாலிஹாத் உலாயிக ஹும் கைருல் பரியா, அப்படிப்பட்டவர்கள் தான் மனிதர்களிலேயே சிறந்தவர்கள். அன்பானவர்களே, மூன்று விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரியில பதினோராவது ஹதீஸிலும் முஸ்லிமில அறுபத்தி நான்காவது ஹதீஸிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. யாருடைய கரத்தாலும் நாவாலும் ஏற்படக்கூடிய தீங்குகளை விட்டும் மக்கள் பாதுகாப்பு பெற்றிருக்கிறார்களோ அவர்தான் மனிதர்களிலேயே சிறந்தவர். ஒரு மனிதர் இருக்கிறார், அவருடைய பேச்சு, அவருடைய கை, இந்த இரண்டும் யாருக்கும் எந்த தொல்லையையும் எந்த பாதிப்பையும் தராமல் இருக்கிறது என்று சொன்னால், தன்னுடைய பேச்சாலும் யாரையும் தொந்தரவுபடுத்துறதில்லை, தன்னுடைய செயலாலும் யாரையும் ஒருவர் ஒரு மனிதர் காயப்படுத்துவதில்லை என்றால் அவரை பற்றி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர் மனிதர்களிலேயே சிறந்தவர்.
கையால கூட நம்ம யாருக்கும் தொந்தரவு தராம இருந்துருவோம். ஆனால் நம்முடைய நாவால் நாம் யாருக்கும் தொந்தரவு தராமல் இருக்க முயற்சி செய்தாலும் அது நம்மால் முடியவே இல்லை, இல்லையா? நானும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேங்க, ஆனா முடியல, எப்படியாவது பேசிடுறோம், சர்வ சாதாரணமாக சொல்லுகிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், யாருடைய கரத்தில் நாவில் ஏற்படக்கூடிய அந்த தீங்குகளை விட்டும் மக்கள் பாதுகாப்பு பெற்றிருக்கிறார்களோ அவர் மனிதர்களிலேயே சிறந்தவர். முயற்சி செய்யணும், முடியும். முயற்சி செய்தால் முடியும். அல்லாஹ்விடத்துல மனிதர்களிலேயே சிறந்தவர் என்ற அடையாளத்தையும் பெற முடியும். அடுத்து சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது திர்மிதியில இடம்பெறக்கூடிய ஆயிரத்து எண்பத்தி இரண்டாவது ஹதீஸில் இடம்பெறக்கூடிய தகவல். என்ன சொல்றாங்க தெரியுமா? உங்கள் மனைவியரிடத்தில் யார் சிறந்தவர் என்று பெயர் பெறுகிறாரோ அவரே உங்களில் சிறந்தவர். அருமையா பயான் செய்வார், பிரமாதமான பயான், ஊர் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பார், சமுதாய பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பார். வீட்டுக்கு போய் அவருடைய விவரத்தை கேட்டோம்னா தான் அவருடைய தரம் என்ன என்பது, அவருடைய நிறம் என்ன என்பது தெரியும். இது சரியா? அன்பிற்குரியவர்களே, ஊர்ல எல்லாம் நல்ல பேர் வாங்கிட்டு மனைவிக்குரிய கடமைகளில் ஒருவர் குறை வைத்துக் கொண்டே இருக்கிறார், மனைவி விஷயத்தில் நல்ல விதமாக நடக்கவில்லை என்றால் அவர் நல்ல மனிதர் இல்லை என்பது இஸ்லாத்தின் பார்வை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், உங்கள் மனைவியரிடத்தில் சிறந்தவரே உங்களில் சிறந்தவர். ஊர் மெச்சுவதற்காக ஒட்டக குர்பானி அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர்ல உள்ள மக்கள்லாம் பாராட்டணுங்கிறதுக்காக போஸ்டர் ஒட்டுறது, கொடி கட்டுறது, அந்த ஆர்ப்பாட்டம், இந்த போராட்டம், சமூக பிரச்சனை, குடும்ப பஞ்சாயத்து எல்லாம் தேவை. அதே நேரத்தில் நம்மையே நம்பி வந்தவள், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கல்ல, உங்களுடைய பெண்கள் உங்களை நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானிதம். அந்த அமானிதத்திற்கு நாம் நிறைவேற்ற வேண்டிய கடமைகளில் குறை வைத்துவிட்டு ஊர் மெச்சுவதற்காக ஒட்டக குர்பானை கொடுப்பவனாக நாம் இருக்கக்கூடாதுங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். உங்கள் மனைவியரிடத்தில் சிறந்தவரே உங்களில் சிறந்தவர். வீட்டுக்குள்ள போகும்போது மனைவிக்கு சலாம் சொல்லுவதை கூட கௌரவ குறைச்சலாக கருதக்கூடிய கணவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? நான் என்ன அவளுக்கு சலாம் சொல்றது? அன்பானவர்களே, எப்படி விளங்கி வைத்திருக்கிறோம்? மனைவி என்று சொன்னால் நமக்கு சம்பளம் இல்லாமல் கிடைத்த வேலைக்காரி. பல ஆண்களுடைய சிந்தனை.
தௌஹீத் பேசுகிறார்கள், பேச்சு தௌஹீதாக இருக்கிறது, செயல் மனைவியை இழிவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. கேட்கிற நேரத்துல சமைச்சு போடணும், கலட்டி போடுற துணியை துவைச்சு கொடுக்கணும், கூப்பிடுற நேரத்துல படுக்கையில் வந்து சுகம் தர வேண்டும். இதுதான் மனைவி டியூட்டி. அவளுக்கும் உணர்வு இருக்கிறது, அவளுக்கும் ஆன்மா இருக்கிறது. நம்மை போன்று அவளும் விருப்பு வெறுப்பு, நல்லது கெட்டது, ஆசை அனைத்தையும் சுமந்து கொண்டு அலையக்கூடிய ஒரு ஜீவன். இந்த சிந்தனையோடு நாம் நட நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டால் மனைவிக்குரிய ஹக்கை கரெக்டா நிறைவேற்றுவோம். ஏதாவது ஒரு ஆலோசனை, ஒரு விஷயம் வீட்டுல மனைவிட்ட ஒரு ஆலோசனை கேளுங்களா, அவங்கள்ட்ட எல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லைங்க, நம்ம சொன்னா கேட்பாங்க. இதை பெருமையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் மற்ற மதத்தவர்கள் இஸ்லாத்தில் ஆணாதிக்க சிந்தனை இருக்கிறது என்று சொல்லுகிறார். இஸ்லாத்தில் ஆணாதிக்க சிந்தனை இல்லை, இஸ்லாமியர்களிடத்தில் இருக்கிறது. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பெண்களுக்கும் சொத்தில் பங்கு இருக்கிறது என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். பெண்ணுடைய சம்மதம் இல்லை என்றால் திருமணம் செல்லாது என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாம் பெண்களை மட்டப்படுத்தல, இஸ்லாமியர்கள் மட்டப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், பெரும்பாலான இஸ்லாமியர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உங்கள் மனைவியரிடத்தில் சிறந்தவரே உங்களில் சிறந்தவர். மனைவி கிட்ட நீங்க நல்ல பேர் வாங்கிடுங்க, ஊரெல்லாம் உங்களை காரி துப்புனா கூட நீங்க கவலையே பட தேவையில்லை. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க, உங்கள் மனைவியரில் சிறந்தவர் உங்களில் சிறந்தவர். திர்மிதியில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது செய்தியில இந்த தகவலை பார்க்கலாம். அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, கடன் வாங்கிவிட்டு அதை யார் அழகிய முறையில் திருப்பி கொடுக்கிறார்களோ அவரே உங்களில் சிறந்தவர். இதெல்லாம் நம்ம ஊருக்கு தேவையில்லாத விஷயம்ங்க. சிலருடைய மைண்ட் வாய்ஸ், வாங்குவோம் அவ்வளவுதான், ஒன் வே. கடன் கொடுத்தவர் போன் பண்ணா கொஞ்சம் கூட நான் கூசாமல் ஏழு மணிக்கு ஒரு அமௌண்ட் வருது, அதை முதல்ல உங்களுக்கு தான் கொடுக்கணும்னு இருக்க. பத்து மணிக்கு ஒரு அமௌண்ட் வருது, ஏடிஎம் கார்டு கொஞ்சம் கரப்ட் ஆயிருச்சு, நாளைக்கு வந்தீங்கன்னா பேங்க்ல சலான் ஃபில் பண்ணி நேர்ல எடுத்து கொடுத்துட்றேன். எந்த ஒரு நிகழ்வுமே இல்லை, சர்வசாதாரணமாக போயிட்டு ரெண்டே நாள்ல கொடுத்துட்றேன். ஒரு பொருளை கடையில வந்து வாங்கிட்டு போயிட்டு ரெண்டே நாள்ல கொடுத்துட்றேன், அதோட போன் எடுக்கிறது இல்லை. நேர்ல பார்த்துட்டோம்னா உங்களுக்கு பணம் கொடுக்க தான் ஒரு வேலையா ஒருத்தரை பார்க்க போயிட்டு இருக்கேன். கடன் கொடுக்காம இருக்கிற நிலை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கொடுக்கிறவங்க அழகிய முறையில் கொடுப்பது, அதுனா என்னங்கிறது பிறகு. வாங்கின கடனை கொடுக்கணுங்கிற எண்ணமே இல்லையே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் கடன் வாங்கும் பொழுது அதை திருப்பி செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாங்குகிறாரோ அவர் சார்பாக அந்த கடனை அல்லாஹ் அடைக்கிறான். அதுக்கு என்ன அர்த்தம்? கொடுக்கணுங்கிற எண்ணத்துல இவர் கடன் வாங்கினால் அந்த கடனை திரும்பி கொடுக்கிறதுக்கான சக்தியை, வாய்ப்பை அல்லாஹ் இவருக்கு ஏற்படுத்தி கொடுப்பான்.
இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட செய்தி என்ன? புகாரியில இரண்டாயிரத்து முன்னூற்று ஐந்து, இரண்டாயிரத்து முன்னூற்று ஆறு, இரண்டாயிரத்து முன்னூற்று தொண்ணூறு இந்த ஹதீசுகள் எல்லாம் வருது. யார் வாங்கிய கடனை அழகிய முறையில் திருப்பி செலுத்துகிறாரோ அவரே உங்களில் சிறந்தவர். அழகிய முறையில திரும்ப செலுத்துறதுனா என்ன? ஒரு அவசர தேவைக்காக ஒரு தட்டை ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டோம், திருப்பி கொடுக்கும் பொழுது நமக்கு அவசரத்துக்கு கொடுத்தாரு, நமக்கு நல்ல லாபம் கிடைச்சது, அந்த பணத்தை பயன்படுத்தி நாம ஒரு வியாபாரம் செஞ்சோம், ஒரு தொழில் செஞ்சோம், நல்ல பயன் கிடைத்தது, கூட அவருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் போட்டு ஒரு பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொன்னா இது அழகிய முறையில் கடன் கொடுத்தல். ஆனா வாங்கும் போதே பேசக்கூடாது, நீ பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா நான் திரும்ப பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பேன், அல்லது அவர் கடன் கொடுக்கும் பொழுது நான் பத்தாயிரம் ரூபாய் தர்றேன், திரும்ப கொடுக்கும்போது பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கணும்னு நிபந்தனை போட்டா இது வட்டி. நிபந்தனை இல்லை, வாங்கியவர் மகிழ்ச்சியோடு திரும்ப கொடுக்கும் பொழுது கூடுதலாக கொடுத்தால் அது அழகிய முறையில் கடனை திருப்பி கொடுப்பது அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஒரு தேவைக்காக ஒரு மனிதரிடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒட்டகத்தை கடனாக வாங்குகிறார்கள். அந்த மனிதர் கொடுத்த கடனை திரும்ப கேட்டு வருகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மனிதருக்கு குறிப்பிட்ட பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒட்டகத்தை கொடுத்துருங்க, திரும்ப கொடுத்துருங்க. சஹாபாக்கள் பார்த்து விட்டு சொல்லுகிறார்கள், நீங்க சொன்ன பருவத்துல எந்த ஒட்டகமும் இல்லை, எல்லாம் கூடுதலா. உதாரணத்துக்கு அவருக்கு ஆறு மாத வயதுடைய ஒட்டகத்தை கொடுக்கணும், ஆனா இங்க இருக்கிறதெல்லாம் ஒரு வயதுடைய ஒட்டகமா இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பரவாயில்ல கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க, யார் வாங்கிய கடனை அழகிய முறையில திரும்ப கொடுக்கிறாரோ அவரே உங்களில் சிறந்தவர். நம்மில் அதிகமானவர்கள் திருப்பி கொடுக்கிறதே இல்லை, நாம எங்க அழகிய முறையில் கொடுப்பது? யாருக்கு மறுமையுடைய அச்சம் இருக்கிறதோ, யாருக்கு மார்க்கத்துடைய பற்று இருக்கிறதோ, மறுமையில் அல்லாஹ் நம்மை விசாரிப்பான் என்ற பதட்டம் யாருக்கு இருக்கிறதோ அவங்க கடன் வாங்க மாட்டாங்க. அப்படி வாங்கிட்டா அதை கண்ணியமாக திருப்பி கொடுப்பார்கள். ஒருவேளை கொடுக்காமல் மரணம் வந்துவிட்டால், பெரிய தலைப்பு, மறுமையை நாசமாக்கும் கடன்கிறது பெரிய தலைப்பாக பேச வேண்டிய பயான். சுருக்கமாக சொல்லுவதாக இருந்தா மறுமை நாசமாகிவிடும். அல்லாஹ் பயந்து கடனை கொடுங்க, அதை அழகிய முறையில திருப்பி கொடுக்க முயற்சி செய்யுங்க. அப்படி செய்தால் நாம் மனிதர்களில் சிறந்தவராக ஆகிவிடலாம். இது அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, பதவி பெரும்பாலான மக்களுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய ஆசை, ஏதாவது ஒரு பதவியில இருக்கணும். அது மதிப்பு மிக்க பதவியா மதிப்பு இல்லாத பதவியா, அப்புறம் அதெல்லாம் ஏதாவது ஒரு பதவியில இருக்கணுங்கிற ஒரு வெறி, ஒரு போதை.
அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, புகாரில் இடம்பெறக்கூடிய இரண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்று மூன்றாவது செய்தி, யார் பதவியை வெறுக்கிறாரோ அவரே உங்களில் சிறந்தவர். நாமளா தேடி போகல, நம்மை தேடி பதவி வருகிறது என்று சொன்னால் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்து அந்த பதவியை பொறுப்புடன் நல்ல விதமாக வகித்து அதற்குரிய கடமைகளை நிறைவேற்றுவது இது குற்றமல்ல. பதவிக்காகவே அலைவது, பதவியை தேடி ஓடுவது, அதற்காக பல தில்லுமுள்ளு வேலைகளை செய்வது, இது இஸ்லாத்துல நல்லது அல்ல. அந்த மாதிரி நோக்கத்தை உள்ளத்துல வைக்காம பதவியை பார்த்து பயப்படுறது, பதவியை வெறுப்பது, இந்த குணம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவரே உங்களில் சிறந்தவர்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி புகாரியில இரண்டாயிரத்தி நானூற்று தொன்னூற்று மூன்றாவது ஹதீஸ்ல இடம்பெறதை பார்க்கலாம். மூவாயிரத்தி நானூற்று தொன்னூற்று மூன்றாவது செய்தியிலையும் பார்க்கலாம். அன்பானவர்களே, எளிமையான வழிகாட்டுதல்கள் நடைமுறைப்படுத்திவிட்டால் மறுமையில் பெரிய கூலி. புகாரியில மூவாயிரத்தி நானூற்று தொண்ணூற்றி மூன்று சுருக்கமாக சொல்லப்படக்கூடிய அறிவுரை, பதவியை பார்த்து பயப்படுங்க, அலையாதீங்க. எவ்வளவு பெரிய தத்துவம் இதில் அடங்கி இருக்கிறது. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அன்பானவர்களே, புகாரில மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஒன்பதாவது செய்தியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கருத்து, உங்களில் யார் நல்ல குணமுடையவராக இருக்கிறாரோ அவரே உங்களில் சிறந்தவர். எல்லாமே அடங்கிடும். உங்களில் யார் நற்குணமுடையவராக இருக்கிறாரோ அவரே மனிதர்களில் சிறந்தவர், உங்களில் சிறந்தவர். ஒவ்வொரு நல்ல குணத்தையும் நம்முடைய மனதில் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்வது. நேற்று வரை நாம் எப்படி இருந்தோம் அதை விட்டு விடுவோம். இன்றிலிருந்து சிறு சிறு நற்குணங்களை நமக்குள் கொண்டு வர முயற்சி செய்வது. இது விஷயத்தில் மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்ன? மக்களுக்கு மத்தியில் நாம் கேவலப்படாமல் இருக்க, அசிங்கப்படாமல் இருக்க நம்முடைய பண்புகளை நல்லதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உலகத்திலும் நிம்மதி, மறுமையிலும் நிம்மதி. அதற்கு இந்த நல்ல குணங்கள் நமக்கு உதவி செய்யும். இப்படிலாம் யோசிச்சிருக்கிறோமா என்னைக்காவது? யோசித்தால் மாற்றம் நிச்சயம். யோசிக்கணும். நேரம் ஒதுக்கிறதே இல்லை. யோசிக்கிறதுக்கெல்லாம் நமக்கு நேரமே இல்லையே. நாம தான் எப்ப பார்த்தாலும் பிஸி ஷெட்யூல். வரக்கூடிய வாட்ஸ்அப் மெசேஜுக்கு பதில் சொல்லணும், ஃபேஸ்புக் பார்க்கணும், இன்ஸ்டாகிராம் பார்க்கணும், எவ்வளோ வேலை இருக்கு. நமக்கு எங்க நல்லவங்களாகிறதுக்கெல்லாம் யோசனை. அப்படியும் சிலர் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களில் யார் நற்குணமுடையவராக இருக்கிறாரோ அவரே உங்களில் சிறந்தவர். அன்பானவர்களே, அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி பாருங்க, புகாரியில மூவாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ரெண்டு வகையான விஷயங்கள் மனிதர்கள்ட்ட இருந்தா அவங்கள சிறந்தவங்கன்னு சொல்றாங்க. அல்லாஹுடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக யார் போராடுகிறாரோ அவரே உங்களில் சிறந்தவர். நாம கூட மார்க்கத்துக்காக போராடுவோம். எப்படி தெரியுமா? பிரச்சனை வராம. ஆரம்பத்துல சொன்னோம்ல, இது மார்க்கத்தில் இல்லாத விஷயம் என்று தெரியும், இது மார்க்கத்திற்கு முரணான விஷயம் என்று தெரியும், ஆனாலும் அங்கே போராட மனம் வராது. என்ன பிரச்சனை வரும்? சூழ்நிலை சரியில்லை. எங்கு நம்முடைய போராட்ட குணத்தை வெளிப்படுத்தினால் பிரச்சனை வராதோ அங்கு போராடுவோம். அன்பானவர்களே, மார்க்கம் நமக்கு என்ன சொல்லுகிறது? மார்க்கத்திற்காக நீ போராடினால் மனிதர்களிலேயே நீங்கள் தான் சிறந்தவர்கள். அஃதலுல் ஜிஹாதி கலிமத்து ஹக்கின் ஐந்த சுல்தானின் ஜாயிர். அநியாயக்கார ஆட்சியாளருக்கு முன்பாக யார் உண்மையை உரக்க சொல்லுகிறாரோ அதுவே சிறந்த ஜிஹாத். இன்னைக்கு மார்க்கத்தை பாதுகாக்கிறதுக்கு வாளெடுத்து போராட வேண்டிய தேவையில்லை, சத்தியத்தை உரக்க சொன்னால் போதும். அதற்கு கூட நாம் தயார் இல்லை. தயாராகிவிட்டால் நாம் மனிதர்களிலேயே சிறந்தவர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்றார். அன்பானவர்களே, அடுத்து சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குழப்பமான காலகட்டத்துல மனிதர்களை விட்டு ஒதுங்கி ஒரு மலை கணவாயில் யாருக்கும் எந்த தீங்கும் தராமல் அல்லாஹுவை வணங்கக்கூடிய செயல்பாடுகளில் மட்டும் ஒரு மனிதர் ஈடுபடுவாரேயானால் அன்றைய காலகட்டத்துல அவர்தான் மனிதர்களிலேயே சிறந்தவர்னு சொல்றாங்க. எங்க பார்த்தாலும் பிரச்சனை, எங்கு பார்த்தாலும் குழப்பம், பொய், வதந்தி, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மக்களை விட்டு ஒதுங்கி எங்கேயோ மலை கணவாயில போய் அமர்ந்து கொண்டு அல்லாஹுவை வணங்கி வழிபடுகிறார். தன்னால் யாருக்கும் எந்த தீங்கும் ஏற்படக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறார் என்றால் அவர் மனிதர்களிலேயே சிறந்தவர் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்றார். நமக்கு ஏதாவது ஒரு குழப்பமான செய்தியை கேள்விப்பட்டா அது என்னன்னு தெரிஞ்சு நம்மால் முடிந்த அளவிற்கு அந்த குழப்பத்தை ஊதி பெருசாக்கி அப்படி பழக்கப்பட்டு விட்டோம். அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, அங்கிருந்து விலகிடுங்க, தனிமையில எங்கேயாவது போயிடுங்க, அல்லாஹுவை வணங்குங்க, மக்களுக்கு தொல்லை தராதீங்க. அப்படி இருந்தால் நீங்கள் மனிதர்களிலேயே சிறந்தவர். அடுத்து சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்னு மாஜாவுல இடம்பெறக்கூடிய நாலாயிரத்தி இருநூற்றி பதினாறாவது செய்தி, யார் உண்மை பேசுகிறாரோ அவர் மனிதர்களிலேயே சிறந்தவர். வாய்ப்பே இல்லை ராசா. பதில் பேசணும்னு நினைக்கிறோம் உண்மைய, ஆனா முடியல. பலருடைய பதில். ஆனால் இஸ்லாம் சொல்லுகிறது, யார் உண்மை பேசுகிறாரோ அவர் மனிதர்களிலேயே சிறந்தவர். இப்னு மாஜாவுல நாலாயிரத்தி இருநூற்றி பதினாறாவது செய்தி. அதே இப்னு மாஜாவுடைய நாலாயிரத்தி இருநூற்றி பதினாறாவது செய்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் தூய்மையான மனம் கொண்டவராக இருக்கிறாரோ, தூய்மையான உள்ளமுடையவராக இருக்கிறாரோ அவரே மனிதர்களில் சிறந்தவர். எந்த கெட்ட எண்ணத்தையும் மனசுல வைக்காம அதுவும் தூய்மையான மனம். தூய்மையான மனம்ங்கிறதுக்கு இன்னொரு பொருள் என்ன? எந்த நற்செயலை செய்தாலும் அல்லாஹுடைய திருப்தியை நோக்கமாக கொண்டு மட்டுமே செய்வது. நிறைய நல்ல காரியங்களை செய்கிறோம், அவற்றிற்கான கூலி நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அல்லாஹுடைய திருப்தியை மட்டும் நோக்கமாக கொள்ள வேண்டுமே தவிர மக்கள் பாராட்டணும்னு நினைக்க கூடாது. அப்படி இருந்தா நீங்கள் மனிதர்களிலேயே சிறந்தவர். அடுத்து முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்தி இருபத்தி எட்டாவது செய்தி, பிரபலமான ஹதீஸ். யார் குர்ஆனை தானும் கற்று மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கிறாரோ அவரே மனிதர்களில் சிறந்தவர். எளிமையான முயற்சி, என்ன பயன்? மனிதர்களிலே சிறந்தவருங்கிற பட்டம். குர்ஆனை கற்றுக்கொள்ளணும், முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். இதன் மூலம் நாம் மனிதர்களில் சிறந்தவராக ஆகிவிட முடியும். அடுத்து புகாரில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்து நூற்றி எழுபத்தி எட்டாவது செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பலவீனமான முஃமினை விட பலமான முஃமின் மனிதர்களிலேயே சிறந்தவர். ஈமானை பலப்படுத்தி கொண்டே இருந்தால் நீங்கள் மனிதர்களில் சிறந்தவராக ஆகிவிடலாம். இதுதான் இந்த ஹதீஸ்க்குரிய அர்த்தம். இறுதியாக புகாரில் இடம்பெறக்கூடிய ஆறாயிரத்தி எழுபத்தி ஏழாவது செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இரண்டு பேர் சண்டையிட்டு கொண்டு மூன்று நாட்களுக்கு மேல் பேசாமல் இருப்பது அவர்களுக்கு ஹலால் இல்லை, அதாவது ஹராம். மூணு நாளைக்கு மேல பேசாம இருக்கக்கூடாது. அப்படி பேசக்கூடியவர் யார் முந்தி கொண்டு சலாம் சொல்லுகிறாரோ அவரே உங்களில் சிறந்தவர். அவன் தானே தப்பு செஞ்சான், தேவைன்னா அவன் வரட்டும் அப்படி நினைக்க கூடாது என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அவன் மேலேயே தப்பு இருக்கட்டும் பா, நாம முந்தி சலாம் சொல்லிடுவோம், நம்முடைய கௌரவம் குறைந்து விடாது. கௌரவம் குறைந்து விடாது என்பது மட்டுமல்ல, அப்படி செய்தால் முந்தி கொண்டு சலாம் சொன்னால் மனிதர்களிலேயே சிறந்தவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சிறப்பு பட்டம் கொடுக்கிறார்கள். அன்பானவர்களே, சொல்லப்பட்ட இந்த பதினைந்து விஷயங்களை கவனத்தில் கொண்டு ஒவ்வொன்றாக நம்முடைய வாழ்க்கையில் வருவதற்கு நாம் முயற்சி செய்து அல்லாஹ்விடம் மனிதர்களிலேயே சிறந்தவர்களாக ஆகுவதற்கு பாடுபடுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.